அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடக்கும். எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்ணுறது? திருப்பூட்டூரில் இருக்க எல்லா கிட்னியும் கலந்தாதான் மாட்ட முடியும். திருப்பூட்டூரில் இருக்க எல்லா கிட்னியும் கலந்தாதான் மாட்ட முடியும்.
இதை திருடிட்டாங்க, அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. இது என்ன டீப்பாக போனோம்னா, இது திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமாக போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாமல் கிட்னியோ லிவரோ எடுத்தால் அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு, இது முறைகேடு.
திருட்டு கும்பல் கையும் களவுமாக சிக்கிய பிறகு முதல்வராக இருக்கும் ஸ்டாலின் என்ன செய்திருக்க வேண்டும்? உடனே வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும் அல்லவா? அதுதானே நல்ல முதல்வருக்கு அழகு. ஆனால் ஸ்டாலின் அரசோ வழக்கு எதுவும் பதிவு செய்யாமல் எங்களுக்கு புகார் எதுவும் வரவில்லை என சப்பை கட்டு கட்டியது. திமுக M.L.A.வின் மருத்துவமனையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை நடைபெறுவதற்கான அனுமதியை மட்டுமே ரத்து செய்தது. என்ன ஒரு பித்தலாட்டம் பார்த்தீர்களா? திருட்டு நடந்துள்ளது, சட்டவிரோதமாக ஏழைகளின் கிட்னியை திருடி இருக்கிறார்கள் என்பது தெரிந்துதானே அனுமதியை ரத்து செய்துள்ளார்கள். எனில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய என்ன கேடு? வழக்கு பதிவு செய்தால், முறையாக விசாரித்தால் இன்னும் பல முக்கிய புள்ளிகள் சிக்குவார்கள். அதனால்தான் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்கிறார்கள் உள் விவகாரங்களை அறிந்தவர்கள்.